R.S Karthik. இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற neek படத்தோட விமர்சனம். neek தனுஷ் தான் நடிகர் தனுஷ், நடிகர் இயக்குனர் தயாரிப்பாளர் தனுஷ் தான் இந்த படத்துக்கு வந்து இயக்குனர். ஆனா கதாநாயகர் அவர் கிடையாது, அவருடைய சகோதரி மகன் தான் வந்து கதாநாயகர். உண்மையா அருமையான ஒரு படத்தை வந்து தனுஷ் கொடுத்திருக்கிறாப்புல. அவர் நடித்த 5-6 படங்கள், அவர் வாழ்க்கையில நடந்த சில சம்பவங்களை கலந்து கட்டி நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தை வந்து கொடுத்துருக்கிறாருங்க. உண்மையா இன்னைக்கெல்லாம் காதல் போனா உசுரே போச்சு அப்படிங்கிற மென்டாலிட்டி எல்லாம் மாறிட்டு இருக்க சூழல்ல அதை இன்னும் மாத்துற மாதிரி ஒரு படம் வந்து வந்திருக்குன்னா அதுதான் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம். உண்மையா லவ் மட்டுமே லைஃப் கிடையாது அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொல்லியிருக்கிற விதத்துல வந்து இந்த படம் வந்து என்ன ரொம்பவே கவர்ந்துச்சு. இந்த படத்துல தனுஷோடைய சகோதரி மகன் பவிஷ் நாராயணன், உண்மையா பவிஷ் வேற லெவல் நடிச்சிருக்காப்புல. பவிஷ் ஷபாஷ் அப்படின்னு சொல்ற அளவுக்கு நம்ம முன்னாடிலாம் பார்ப்போம் இல்லைங்களா விளம்பரங்கள். இப்ப நிறைய விளம்பரங்கள் வருது. பெரும்பாலும் நகை கடை அதிபர்கள், ஜவுளி கடை அதிபர்களே அதுல மாடலா நடிச்சிடுறாங்க. அந்த ராய்மான்ஸ் கோட் ஷூட்டுக்கு வருவாங்க பாருங்க, அந்த மாதிரி ஒரு மாடல் லுக்ல இருக்கிறாப்புல பவிஷ். பெரிய கலரோ பட்டோட்டோபான அழகா கிடையாது, ஒரு கவர்ச்சிகரமான வசீகரமான முகம்னா அதுதான் பவிஷ் நாராயணன். அசத்தி இருக்கிறாப்புல. தனுஷே அப்படி இருந்து வந்தவர் தானே, ஆனா அவரை விட இன்னும் கொஞ்சம் மாடர்னா இருக்கிறார். இன்னைக்கு இருக்கிற தனுஷோட லுக்கு அதுலயே கொஞ்சம் ஹைட் வெயிட்டா இருந்தா எப்படி இருக்கும், அந்த லுக்ல வந்திருக்காப்புல தம்பி. அருமையா நடிச்சிருக்காப்புல. அனிகா சுரேந்திரன் அவங்க உங்களுக்கு தெரியும், நம்ம அல்டிமேட் அஜித் அவங்களோட படத்துல மகளா நடிச்சவங்க தான். அருமையான ஒரு ஹீரோயினா நடிச்சிருக்காங்க. மேத்யூ தாமஸ் சமீபமா ஒரு படம்லாம் ஹைதராபாத் ஸ்டோரியில ரெண்டு பசங்க வந்தாங்க போய் தடுமாறுற ஒரு கதையில அவ்வளவு பிரமாதமா நடிச்சுப்பாரு. ஒரு மலையாளத்துல நிறைய படங்கள்ல சோலோ நாயகரா ஹீரோவா நடிச்சவர், நிறைய படங்கள்ல நண்பரா நடிச்சவர். மலையாளம் மட்டும் இல்ல, தெலுங்கு கன்னடத்துல கூட ஒரு famous Matthew Thomas. Priya P Warrier அவங்க ஒரு நாயகி. வெங்கடேஷ் மேனன், ரம்யா ரங்கராஜன், சித்தார்த்தா சங்கர், ராஃபியா கத்தூன், சரத்குமார். சரத் வந்து இதுல வந்து ஹீரோயினோட அப்பாவா பெரிய செல்வந்தரா வந்து அனிகா சுரேந்திரனோட அப்பாவா வர்றாரு. மிரட்டி இருக்கிறாப்புல. கொஞ்ச நேரம் தான் வர்றாரு, ஆனா படத்துல அவர் உயிர் போகுது. ஆனா நம்மளை உருக வச்சிடுறாரு மனுஷன். சரண்யா பொன்வண்ணன், ஆடுகளம் நரேன் அவங்களும் அப்படிதான். சரண்யா பொன்வண்ணனும் ஆடுகளம் நரேனும் ஹீரோவோட பவிஷ் நாராயணனோட அப்பா அம்மா மிரட்டி இருக்கிறாங்க. உதய் மகேஷ், ஸ்ரீதேவி. உதய் மகேஷ் கேரக்டர்லாம் அப்படி அப்படி இருக்குதுங்க. இந்த படத்தை வந்து தனுஷ் வந்து இயக்கியிருக்காரு சொன்னா என்ன கதை அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு லவ் ஃப்ரெண்டோட கெட் டுகெதர் பார்ட்டிக்கு இவர் வந்து ஹீரோ வந்து இதுல வந்து குக்கு, அதாவது செஃப், சமயக்காரன் சொன்னாதீங்க அப்படின்றத போற போக்குல வலியுறுத்தி இருக்கிற ஒரு படம். அந்த செஃப்புக்கு படிக்கிற, கேட்டரிங் படிக்கிற பசங்களை வந்து சாதாரணமா எடை போட்டுறக்கூடாது. அவங்களும் இன்ஜினியரிங்க்கு, மெடிக்கலுக்கு, இன்னும் ஃபார்மசிக்கு இதுக்கெல்லாம் ஈக்குவலான ஒருத்தவங்க தான் அப்படிங்கிறத அழகா சொல்லியிருக்கிறாங்க. அவங்கள ஈஸியா சமயக்காரன் அவங்க பேரண்ட்டே சொல்றது இருக்கு பாருங்க, அதுதான் கொடுமை. அவன் போற இடத்துல கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கு இல்லை ஒத்துக்கொள்ங்கிற மாதிரி போற இடத்துல அந்த சமையலை காட்டியே பெண்களை வசியப்படுத்துற அந்த விஷயம் இருக்கு பாருங்க. மிரட்டி இருக்காப்புல ஹீரோயின். ஹீரோயின் அதுவும் சோத்து மூட்டெல்லாம் திட்டுவாங்க, ஐயோ. ஆனா அருமையா பண்ணிருக்கிறாங்க. அந்த ஒரு பார்ட்டிக்கு போறவரு அங்க சமைக்கிறாரு, டிஜே பார்ட்டி எல்லாம் ரெடி பண்ணிடுறாப்புல ஹீரோட ஃப்ரெண்டு அப்படியே சமைக்கிறாப்புல. அதுல வசியமாகிற ஹீரோயின் இவரை தான் அப்பாவுக்கு இன்ட்ரடியூஸ் பண்றாரு. அப்பாவுக்கு இவரை பிடிக்கல. அதன் பிறகு என்ன ஆகுது, அப்பா இவரை வெறுத்து ஒதுக்குனாரா இல்ல இவரு விலகுனாரா, ஏன் என்ன காரணம் அப்படிங்கிறத ஹீரோயினுக்கு சொல்லாமலே ஹீரோ பிரிகிறாரு. ஹீரோயின் ஒரு கட்டத்துல அந்த உண்மையை அவங்க அடுத்த லவ்ல விழுந்து அடுத்த மேரேஜுக்கு போறப்போ, லவ் கூட கிடையாது, அடுத்த மேரேஜுக்கு போறப்போ இந்த விஷயம் தெரிஞ்சு மீண்டும் ஹீரோட இணைஞ்சாங்களா இல்ல கல்யாண வாழ்க்கையோடயே இருந்தாங்களா அப்படிங்கிறத வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் சொல்லி பார்ட் 2க்கு லீடு கொடுத்து முடிச்சிருக்காருல்ல தனுஷ் தனித்து தெரிகிறாரு, மிரட்டி இருக்கிறாப்புல. கஸ்தூர் ராஜா, விஜயலட்சுமி கஸ்தூர் ராஜா தான் தனுஷோட அப்பா அம்மா தான் இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. தன் மகளுக்காகவும் பேரனுக்காகவும் மகனுக்காகவும் அப்படின்னே சொல்லலாம். இந்த படத்தை வந்து wonder bar films private limited வந்து தயாரிச்சிருக்குது. ஜிவி பிரகாஷ்குமார் இந்த படத்துக்கு மியூசிக் மிரட்டி இருக்கிறாப்புல. 2-3 பாட்டுலாம் அப்படி இருக்குது. இந்த படத்துக்கு வந்து லியான் பிரிட்டோ அவர் தான் வந்து ஒளிப்பதிவு. ஒன்றும் தப்பு சொல்றதுக்கு இல்லை. ஹை கிளாஸ் கோவாலாம் படத்துல இடையில வருது. வேற கோவா படத்துல கூட அப்படி ஒரு கோவா காமிக்கலைங்க, மிரட்டி இருக்கிறாங்க. பிரசன்னா அவருடைய படத்தொகுப்பு, ஜாக்கியோட கலை இயக்கம், பாபா பாஸ்கரோட நடன இயக்கம் எல்லாமே சிறப்பா இருக்கு. காவியா ஸ்ரீராமோட ஆடை வடிவமைப்பு, நாகுவோட ஆடைகள், ராஜாவோட ஒப்பனை, அதாவது மேக்கப் எல்லாமே பிரமாதமா இருக்கு. இந்த படத்துல ஏதோ ஏதோ பேச்சு, ஏடி என்னடி ஆச்சுங்கிற அந்த பாட்டாகட்டும், நீ பாதி நான் பாதி என நினைச்சேனே உன் டாடி எனக்கு வில்லனானே அப்படின்ற அந்த பாட்டாகட்டும். அதே மாதிரி தனுஷோட பிட் சாங்ஸ், தனுஷ் படங்கள்ல வந்து எருமைக்கு கூட புளு கிராஸ் இருக்குங்கிற அந்த சாங்ஸ் ஆகட்டும். அப்புறம் ஹீரோ ராஜா ஃபேனாகவும் ஹீரோயின் ஏஆர் ரஹ்மான் ஃபேனாகவும் அவங்க பாடுற ஒரு வரி அந்த பாடல்கள் ஆகட்டும், எல்லாமே சிறப்பாக இருக்கு. மொத்தத்துல இந்த நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கொஞ்சம் தனுஷ் மேல கோபம் வருது, ஏன்னா படம் கொஞ்சம் ஸ்லோவா இருக்குது. ஆனா செகண்ட் ஹாஃப்ல அது எல்லாத்தையும் தாண்டி பார்ட் 2ல என்ன கதையை சொல்ல போறாரா அப்படின்னு எதிர்பார்ப்பு எப்பவே கூட்டியிருக்கிறதுல இந்த நீக் உண்மையாவே பார்ட் 2க்கு நம்மளை நாக்க தொங்க போட விடுதுங்க. அப்படி ஒரு படம், ரிச்சான காதல், டீசெண்டா சொல்லியிருக்கிறாரு தனுஷ். அவர் நினைச்சிருந்தா வெட்டு குத்து கொலை கொள்ளன்னு ஒரு படத்தை காட்டியிருக்கலாம். அந்த மாதிரிலாம் இல்லாம தன் அக்கா மகனை தன் வழியில எப்படி களம் இறக்கணுங்கிறத கரெக்டா செஞ்சிருக்கிறாரு. நீக் ஃபேக்கான காதல் இல்லை இப்போவும் 2K கிட்ஸுக்கிட்டையும் அப்படின்றத சொன்ன விதத்துல சிறப்பாக இருக்கு. நன்றி, வணக்கம். இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் R.S Karthik எனது பார்வையில் 10க்கு 7 மதிப்பெண் கொடுத்து விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.